வருங்கால நிரந்தர முதலமைச்சர் edapadiyar அவர்களுடைய மேலான அன்புக்கிணங்க வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் பெரம்பூர் பகுதி கழகத்தில் இன்று முப்பத்தி ஐந்தாவது வட்டத்தின் சார்பில் நம்முடைய அருமை சகோதரர் பாண்டியன் அவருடைய சீரிய ஏற்பாட்டில் அவரோடு பேர் ஆதரவு கொடுத்த மாவட்ட தலைவர் நாம் தமிழரிலிருந்து வந்து ஏறத்தாழ பெரம்பூர் தொகுதியில் இரண்டு தேர்தல், ஒரு தேர்தல் இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் ஏறத்தாழ பத்தொன்பதாயிரம் வாக்குகளை பெற்று, இரண்டாவதாக இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று அந்த ஒரு இயக்கத்தை விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும் மக்களுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றக்கூடிய ஒரே இயக்கம், ஒரே கட்சி அதிமுக தான். இளைஞர்களுக்காகவே அம்மாவால் உருவாக்கப்பட்ட பல திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்கள் மீண்டும் மக்களுக்கு அர்ப்பணிப்போடு கிடைத்திட இன்று நீங்க எல்லாரும் வந்து இணைந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாரையும் வாழ்த்தி அதிமுகவின் சார்பில் வரவேற்கின்றேன். நம்ம இதோடு விட்டுறக்கூடாது. இணைஞ்சோம், கடமைக்கு கடமைக்கு வந்து சேர்ந்தோம் அப்படின்ற சப்ஜெக்டே இருக்கக்கூடாது. சமூக ஆர்வலர்கள், சமூக நல போராளிகள், மக்களுக்காக அர்ப்பணிப்போடு எந்த நோக்கத்திற்காக நாம் இணைந்தோமோ, என்ன தேவை நம்மளுக்கு வேண்டுமோ, இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஒரு அவல ஆட்சி தீய சக்தியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட இந்த ஒரு மாபெரும் இயக்கம், புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், தீர்க்கதரிசி கடவுள் வள்ளல், யாரும் அவரை மறக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து நம்ம வந்து படிப்பு இருக்கு, தரமான கல்வி இருக்கு, தரமான விஷயம் வந்து நம்ம எல்லாருமே வந்து காலேஜஸ் போறோம், நம்ம பிள்ளைகள் எல்லாம் காலேஜஸ் வந்து திரும்பி பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். கேட்டு தெரிஞ்சு அதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இன்ஜினியரிங் காலேஜ் ஆகட்டும், லா காலேஜ் ஆகட்டும், மருத்துவக் கல்லூரி ஆகட்டும், ஆர்ட்ஸ் காலேஜ் ஆகட்டும், எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட நினைவு தான். அதை நினைவு கூற இந்த நேரத்தில் விரும்புகின்றேன். ஏன்னா இல்லைன்னா காலேஜ் எல்லாம் நம்ம படிப்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லைங்க. படிப்பு ரொம்ப முக்கியம், மிக அவசியம். அதை பாதுகாத்த நம்முடைய அம்மா, புரட்சி தலைவி அம்மா, மாணவ செல்வங்களுக்காக எண்ணற்ற சாதனைகள், எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு எதாவது கிடைக்குதான்னு கேட்டா லேப்டாப் கிடையாது, சைக்கிள் கிடையாது, அத்தியாவசிய பொருள் பேசிக் தேவையில்லை. வறுமைக்கு கோட்டுக்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவே எந்த ஒரு அதாவது எந்த நாட்டிலையும் கிடையாதுங்க, இந்தியாவே திரும்பி பார்க்கும் வண்ணம் அம்மா செய்த சாதனைகள் அடுக்கிட்டே போலாம். கருவில் இருக்கும் குழந்தை பிறந்த உடனே கையில் எடுத்து அவங்க அந்த குழந்தைக்கு என்ன தேவை, அதை வளர்ச்சி பருவம் வந்த என்ன தேவை, ஸ்கூல்ல சேர்க்கும் போது அவங்க என்ன பண்ணி கொடுக்கணும், தாய் உள்ளத்தோடு கருணை உள்ளத்தோடு நம்முடைய அம்மா செய்த சாதனைகள் பட்டியலிட்டு போகலாம். அதை தாண்டி தீர்க்க தரிசி சிந்தனையோட இங்க இருந்து கிராமப்புற மக்கள் சைக்கிள்ல போகணும், அதை நடந்து போனா அஞ்சு கிலோமீட்டர் போனா ஸ்கூல் போனா லேட் ஆகுமே அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சைக்கிள் கொடுத்த தலைவி அம்மா இதெல்லாம் இப்ப இந்த அவல ஆட்சியில கிடைக்குதா? நூறு சதவீதம் கிடையவே கிடையாது. திருப்பி அது கிடைக்கணுமா வேண்டாமா? அப்ப நம்ம அதற்கான வேலையை செய்யணும். அதுதான் உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம். அதிமுக ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும் மக்களுக்காக அர்ப்பணிப்போடு மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், சொன்னதையும் செய்தது சொல்லாததையும் செய்தது. சும்மா நம்ம வந்து ட்ரிகர் பண்ணி யாரையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணல. நிம்மதியா இருந்தோம், மக்கள் எல்லாம் நிம்மதியா இருந்தோம். இப்ப அந்த நிம்மதி இருக்கா? எங்கே பார்த்தாலும் வந்து பாலியல் வன்கொடுமை, போதை கலாச்சாரம் உச்சபட்சமாக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கு. நம்ம நிம்மதி இருக்கா கேட்ட நிம்மதி இல்லை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க இருக்க அத்தனை வியாபாரி பெருமக்களையும் கேட்டு பாருங்க. வரிச்சுமை எல்லா, நான் வந்து ஈஸி ஸ்லாங்ல தான் சொல்றேன், புரியுற மாதிரி தான் சொல்றேன் எல்லாருக்கும். அப்ப நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க எல்லாம் இருக்கீங்க. வந்து இணைந்தோம் அப்படின்ற விஷயத்தை தாண்டி மக்கள் கிட்ட சேர்க்க வேண்டிய விஷயத்தை மக்கள் சேர்க்கணும். நம்ம எதுக்காக வந்து இணைந்தோம், என்ன சர்வீஸ் ஓரியன்டா என்ன பண்ண போறோம், சமூக ஆர்வலோட என்ன வேலை செய்ய போறோம், அந்த வேலையை நம்ம செய்யறதுக்காக திருப்பியும் அம்மாவுடைய மானியங்கள், அம்மா விட்டு சென்ற அத்தனை திட்டங்களும் மக்களுக்கு கிடைத்திட கிடைக்கணுமா வேணாமா? அம்மா விட்டு சென்ற அத்தனை திட்டங்களும், தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம், பிளஸ் டூ படித்த பெண்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம், கல்லூரி படித்த பெண்களுக்கு ஐம்பதாயிரம், என்னங்க கொடுக்கல அம்மா? மகப்பேறு திட்டம், முத்தான திட்டம், மகளிருக்கு ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு, பெண்கள் காவல் நிலையம் எடுக்கிற தாய் அம்மா பெட்ரோல், அம்மா உணவகம், அம்மா அடிக்கிட்டே போலாம். அதெல்லாம் இப்ப இருக்க கிடைக்குதா? இத்தனை பேருக்கு தெரியும். வரிச்சுமை இல்ல. நம்ம ஆட்சியில பத்து வருஷம் எந்த ஒரு டாக்ஸும் ஏத்தாம மக்களை வந்து பாதுகாத்த இயக்கம் அதிமுக இயக்கம். இன்னைக்கு குடும்பத்திற்காகவே இந்த தமிழக மக்கள் மக்களுடைய ரத்தத்தை குடித்துக் கொண்டிருக்கும் விடியாத ஆட்சி, விடியாத அரசு, மக்கள் தயாராகிவிட்டார்கள். நம்ம எல்லாம் உண்மையை சொல்லுவோம். எப்ப நம்ம பத்து வருஷம் நிம்மதியா இருந்தோம், அம்மா ஆட்சி சிறப்பா இருந்தது. அம்மாவுக்கு அடுத்து edapadiyar ஆளுமை இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரையும் அக்மார்க் முத்திரை பதித்த ஆட்சியை தந்தார். என்ன எடப்பாடி என்ன கொடுக்கலங்க? அம்மா தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயம் தாண்டி வறுமைக்கு கோட்டை கீழே பின்தங்கிய இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏழரை செய்யும் நீட்டை வச்சு ஏமாத்துனாங்க. ஏமாத்துறாங்க இல்லையா தம்பி? நம்மளாம் பாதிக்கப்பட்டுருமா இல்லையா? இன்னைக்கு ஏறத்தாழ ஆறாயிரம் பேர் வந்து அரசு மருத்துவ அரசு கல்லூரியில் படித்தவங்க மருத்துவ கல்லூரியில படிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம் ராஜா. நம்ம எடுத்து போய் உண்மையை சொல்லுவோம். இவங்க மாதிரி ஐநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட போலியான வாக்குறுதியை மக்கள்கிட்ட கொடுத்து வெறும் வாயே பண்ணிட்டாங்க. சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பானாங்க. எல்லாம் வந்து மக்கள் எல்லாம் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. பாவம் மக்கள், பாவங்க, ஏமாளிகள் மக்கள், கோமாளி நினைச்சிட்டு இருக்கான். நீங்க ரோட் மாஸ்டர் சென்ற வாரம் பாத்தீங்கன்னா நம்ம அந்த வேசர்பாளையம் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்ததா? பக்கத்துல இங்க இருந்து மூணு கிலோமீட்டர் தானே தொகுதி, கொளத்தூர் தொகுதி. டான்ஸ் பார்த்தோமா? எல்லாமே பார்த்தோமா இல்லையா ராஜா? தேவையா? ரோம் நகரம் எரிந்து கொண்டிருக்கும் போது அவர் பிடியில் எதை கொடுத்தாலும் வாசிப்பார். அந்த மாதிரி தரம் கெட்ட நிர்வாகம் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் அம்மாவுடைய அரசு edapadiyar அவர்கள் தலைமையில் அமையும் பட்சத்தில் மூடப்பட்ட அம்மா மினி கிளினிக் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யாருக்கும் யோசிக்கவே முடியாதுங்க. வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க வந்து ஒரு உடல் வலி பாதிப்பு, காய்ச்சல், ஜுரம், சுகர் செக் பண்ணணும் அப்படின்னா உள்ள ஏறி இருந்தா ஃப்ரீயா வந்து ஒரு டாக்டர், ஒரு செவிலியர் வந்து இருப்பாங்க, பார்த்தாங்க, எல்லாம் எல்லாம் முடக்கி போட்டாங்க. எல்லாம் ம- மக்களை நாடி மருத்துவம் மா சுப்பிரமணியம் ஒரு சொன்னாரா? மருத்துவ அமைச்சர் சொன்னாரா இல்லையா? மக்களை நாடி மருத்துவம் சொன்னாரு. எத்தனை தடவை இந்த தெருவுல வந்து வேன் வந்து இருந்து மருத்துவம் பார்த்ததுங்க? நாலு வருஷம் ஓடி போச்சுங்க, நாலு வருஷம் ஓடி போச்சு. எல்லாமே அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள். யாருமே வந்து அதை எதுவுமே மறக்க வேண்டாம். நம்ம எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில வந்து மக்களுக்காக போய் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும் வந்து இணைந்திருக்கிறோம். இணை இணைந்ததற்கான நோக்கமும் காரணமும் வெற்றியடைய வேண்டும். அமைதியான ஆட்சி, அதிமுகவுடைய ஆட்சி edapadiyar தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய வேண்டும். அதற்கு வலிமையான கூட்டணி அமைப்பார், இளைஞர்கள் விரும்பும் கூட்டணி அமைப்பார். அதெல்லாம் நம்ம நம்ம அந்த சப்ஜெக்ட் போகலாம். முதல்ல அடிப்படை நம்ம வந்து மக்களுக்காக பேசணும். தேர்தல் பத்தாம் பத்து மாத காலம் நேரம் இருக்கு. உங்களுக்கான நீங்க வந்து இணைந்தீங்க, எதுக்கு இணைஞ்சோம்? மாவட்ட நிர்வாகம் என்ன ஒர்க் கொடுக்க போகுது, அதை ஆத்மார்த்தமா நம்ம எப்படி செய்ய போறோம்? அதை நம்ம செய்யலாம். செய்யலாமா தம்பியா? சகோதரி செய்யலாமா? இணைந்ததற்கான நோக்கமும் நேர்மையும் அர்த்தமும் இருக்கணும். இருக்குமா இருக்கக்கூடாதா? இன்னைக்கு துண்டை நம்ம தோல்ல சுமக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏதோ கடமைக்கு வந்து ஆஹ், நம்ம செல்வராஜன் இணைச்சிட்டாரு. அதனால இணைந்ததற்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ஒவ்வொருத்தரையும் வந்து இள- இளைஞர்களை உருவாக்கி அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க பேசிட்டு போயிடுறோம். நாளைக்கு வந்து ஒரு உண்மையான உண்மையான நிலையை உருவாக்கணும். உருவாக்கலாம் உங்களுக்கும் நீங்க மற்றவங்களுக்கு வித்தியாசம் போயிடும். நம்ம செய்வோம் செய்வோம் ஒரு நம்பிக்கையோடு முயற்சி திருவினையாக்கும். நூறு இளைஞர்களை கொண்டு நாட்டின் தலையெழுத்தை மாற்றிவிடலாம் என்ற விவேகானந்தருடைய கூற்று வந்து வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே கண்டிப்பா மாத்தும், மாற்றி அமைக்க முடியும் அப்படின்ற விஷயத்துல முயற்சி திருவினையாக்கும் மீண்டும் ஒரு முறை சொல்லி உங்களோடு மாவட்ட நிர்வாகம் என்றுமே பயணிக்கும் தைரியமா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.